வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்க. நேற்று போட்ட மாடுதே எப்படி என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. எது எது பாக்கி இருக்குதுன்னு. ஜாயிண்ட் வாடகை திண்டிவனம் போட்டதும் இன்னும் ஜாயிண்ட் வாடகை இல்லை. ஏதாவது மெட்ராஸ் சைடு கேட்டாலும் ஒன்று ரெண்டு கேட்டால் சொல்லுங்கள், ஏற்றலாம். இன்றைக்கி நேற்று போட்ட மாடுகள்லாம் அட்வான்ஸ் ஆகிருக்குது ஏதாசமாக. இப்போ இருக்கிற மாட்டை போடுறேன் பாருங்கள், தப்பு இருக்காது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. ஃபஸ்ட்டு மாடுங்குது. நேற்று போட்ட மாடு தான் 24,000 போட்டிருந்தேன். கெடேரி பல்லு ஒரு சந்து கிந்து எதுவுமில்லை, அளவான மாடு. ரொம்ப பெருவெட்டும் கிடையாது, ரொம்ப சில்லும் கிடையாது. தண்ணி தீனியே இல்லாமல் இருந்ததுங்க. இது ஒன்று இருக்குது. உங்களுக்கு பக்குவம் பண்ணோம்னா தாராளமாக மூணு மூணு வரும். இப்போ மூணு மூணு எதிர்பார்க்க முடியாது, ஒரு ரெண்டு ரெண்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா உண்மையை சொல்லிடணுமில்லங்க. நான் கண்டிப்பாக மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் பாருங்கள் உங்களுக்கு நான் மடியோட 3 லிட்டர் கறக்கிற மாதிரி தான் எடுத்து போடுவேன். ஒரு கூடுதல் தண்ணி இந்த மாடு குடிச்சிருச்சு. என்கிட்ட வந்ததே இப்போ மாடு தீவன தண்ணினே குடிக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு இருக்கிறது 24 ரூபா. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. ஃபஸ்ட் மாடு. ரெண்டாவது மாடு இந்த மொட்டையும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். நாலு பல்லு கெடேரி 19,700 ரூபா போட்டிருந்தேன். 200 ரூபாய் குறைச்சிக்குங்க, 19,500 கொடுங்க. நாலு பல்லு கெடேரி. இந்த கெடேரி இருக்கிறதுக்கு இப்போ ஒன்றரை குடம் தண்ணி எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. அப்போ ஆட்டோமேட்டிக் இப்போ 1 லிட்டர் பால் வந்துருச்சு. நாலே பல்லு சின்ன மாடு. மடி நேற்று இருந்துக்கு பாருங்க, இன்னைக்கு மடி எப்படி தெரியுது. இன்னும் பக்குவம் பண்ண பண்ண பால் கூட்டிகிட்டே இருக்குது. நாலு பல்லு கெடேரி. கண்ணுக்குட்டி வாங்கணுமே 25 ரூபா பணம் இருக்கு. கொண்டு போய் இதை வேணாலும் கறங்க. அளவு மாடு 200 ரூபாய் குறைச்சிக்கிட்டு 19,500 கொடுங்க. இந்த மாடு மூணு இதுவும் இருக்குது, ஆறு பல்லு. இது 26 ரூபா போட்டிருந்தது. கறவையெல்லாம் ரெண்டரை ரெண்டரை வரும். தண்ணி குடிக்கிறது மாட்டு தீவன தண்ணி குடிக்க மாட்டேங்குது, பச்சை தண்ணி குடிக்குது. மூக்க நாங்கள் ஒரு போகிறது கொஞ்சம் மேடன்னு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பாலெல்லாம் கறந்துக்கலாமுங்க. காம்பு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா அந்த மாடு இப்போ கையிருப்பு நாளைக்கு என்னங்கிறத பார்த்துட்டு சொல்கிறேன். மூணு மாடு இன்றைக்கி விற்பனை Radhakrishnan Farmsில். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் தாராளமாக கறங்க, தப்பு இருக்காது. பக்குவம் பண்ணி கறக்கிற மாடுக்குதே. 25 ரூபாய்க்கு இதை தாரேன். ஆறு பல் கெடேரியா கொண்டு போய் பக்குவமாக கறங்க. அப்புறம் நாளைக்கு எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். 200 ரூபாய் குறைச்சிட்டு 19,500 ரூபா கொடுத்தீங்கனாலும் இதை கொண்டு போங்க. நாலு பல்லு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள்.